இந்த பாட்டிலை பார்த்து தண்ணி நினைச்சீங்கன்னா
You are totally wrong.
Actually இதுக்குள்ள வெறும் காத்து தான் இருக்கு. ஆனாலும் ஏன் people are willing to pay thousand தெரியுமா? டூ தௌசண்ட் ஃபோர்டீன் கனடால ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் சேர்ந்து ஒரு ப்ராப்ளம் நோட்டீஸ் பண்றாங்க. டெல்லி அண்ட் பெய்ஜிங் மாதிரி ஹை பொல்யூட்டட் சிட்டிஸ்ல ஏர் குவாலிட்டி ரொம்ப மோசமாக ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இதை பார்த்து இவங்களுக்கு சடனா ஒரு ஐடியா வருது. ஏன் சுத்தமான காத்தை ஒரு பாட்டில ஃபில் பண்ணி இந்த மாதிரி ஹை பொல்யூட்டட் சிட்டிஸ்ல செல் பண்ணக்கூடாதுன்னு யோசிக்கிறாங்க. ஆனா இவங்க ரெண்டு பேருக்கும் இது ஒர்க் அவுட் ஆகும்னு துளி கூட நம்பிக்கை இல்லை. இருந்தாலும் சும்மா எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்க்கலான்னு கனடால ராக் மவுண்டன்ல கிடைக்கிற ஃப்ரெஷ் ஏரை ஒரு பேக்கெட்ல ஃபில் பண்ணி ரொம்பவுமே கம்மியான பிரைஸ்ல நைன்டி நைன் சென்ட்டுக்கு ஈபேல லிஸ்ட் பண்றாங்க. சர்ப்ரைசிங்லி லிஸ்ட் பண்ண டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்லேயே அந்த பாக்கெட் காலி ஆகுது. ஸோ இதை பார்த்து ஷாக்கான இவங்க இது ஒரு மோட்டிவேட்டிங்கா வச்சு அகைன் ஒரு பாக்கெட் ஃபில் பண்ணி இந்த டைம் ஃபிக்ஸ்டு பிரைஸ் எதுவும் வைக்காம இது எவ்வளவு விலை போகுதுன்னு பார்க்கலான்னு ஈபேல ஆன்லைன்ல ஏலத்துக்கு விட்டுறாங்க. துளி கூட எதிர்பார்க்காத மாதிரி ஒரு அமெரிக்கன் ஒன் சிக்ஸ்டி எயிட் டாலர்ஸ்க்கு வாங்குறத பார்த்து இதுக்கு உண்மையாவே எவ்வளவு டிமாண்ட் இருக்குன்னு புரிஞ்சுக்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட் இதை வைட்டாலிட்டி ஏருங்கிற பேர்ல ஒரு ஸ்டார்ட் அப்பா ரிஜிஸ்டர் பண்ணி ஒரு அலுமினியம் பாட்டில் த்ரீ டு டென் லிட்டர்ஸ் ஏரை ஃபில் பண்ணி ஒரு பாட்டில் டுவெண்ட்டி டாலர்ஸ்ல இருந்து தேர்ட்டி ஃபைவ் டாலர்ஸ் வரைக்கும் விற்க ஆரம்பிக்கிறாங்க. சைனால இந்த பாட்டிலை லான்ச் பண்ண ரெண்டே வாரத்துல ஐநூறு பாட்டில்.